South Africa என்பது ஆப்பிரிக்கா கண்டத்தின் தெற்கு கூரையில் அமைந்திருக்கக்கூடிய நாடு. இது பல்வேறு கலாச்சாரங்கள், செழிப்பான வரலாறு மற்றும் அழகான இயற்கை பகுதிகளுக்காக பிரபலமாக உள்ளது. பதினோரு அதிகாரப்பூர்வ மொழிகளை கொண்ட இது பல சமூகங்களின் ஊற்றாகவும் இருக்கிறது. இனவெறி, இனப்பிரிவினையை நிறுத்திய பகுத்தறிவு தீவிர போராட்டங்களும் இங்கு நடந்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலின் நெல்சன் மண்டேலா தேர்தலால் அது முடிவுக்கும் வந்தது. மண்டேலா அமைதி மற்றும் ஒற்றுமையின் அடையாளமாக உலகிலே மதிக்கப்படுகிறார். புவியியல் பார்வையிலே தென்னாப்பிரிக்கா அழகான கடற்கரைகள், டிராக்கன்ஸ்பெர்க் மலைகள் மற்றும் சிறந்த காடுகளையும் கொண்டிருக்கிறது. இங்கு சிங்கங்கள், யானைகள் மற்றும் காண்டாமிருகங்கள் போன்ற விலங்குகள் வாழ்கின்றன. சுரங்கங்கள், வேளாண்மை மற்றும் உற்பத்தி ஆகியவை பொருளாதாரத்தின் அடிப்படைகளாகவும் உள்ளன. பழமையான மரபுகள் மற்றும் நவீன ஜனநாயகத்தின் கலவையால் South Africa தனித்துவமான நாடாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.